මම යෝජනාවක් ඉදිරිපත් කරනවා.
இஸ்ரேல் ஈரான் நெருக்கடி இன்று பாரிய பிரச்சினையாக தலை தூக்கியுள்ளது. அவசர நிலையாக முடியுமாக இருந்தால் இன்று மாலை அல்லது நாளைய தினம் இதற்கான விவாதம் ஒன்றை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
හැකිනම් අද දිනේ විවාදයක්, එසේ නොමැතිනම් හෙට දිනේ.
අද දින හවස 3:00මාරට මේ විවාදය ගන්න පුළුවන්.
இன்று மாலை 3:30 இதனை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ள முடியும். இது தேசிய மட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம். இன்றைய தினம் விவாதிப்பதற்கு அரசாங்கத்திற்கு முக்கிய பிரச்சினை இருந்தால் அது பற்றி பேசுவோம்.
ඒ යෝජනාව තමයි විපක්ෂ නායකතුමාත් ඉදිරිපත් කරේ.
එතකොට ඒක ඉතා පැහැදිලිව තිබෙනවා ඔබතුමාලා 20 දෙනෙක් නැගිටලා ඉල්ලුවම කතානායකතුමාට තීරණය කරන්න පුළුවන් කියලා.
உங்களில் 20 பேர் எழுந்து நின்று கோரிக்கை விடுத்தால் சபாநாயகருக்கு பதிலளிக்க முடியும்.
මේකේ පැහැදිලිව සඳහන් වෙලා තිබෙනවා විවෘත ස්ථාන අනුව යෝජනාවට එසේ අනුග්‍රහය ලැබේ නම් නැතහොත් පාර්ලිමේන්තුව විසින් අවසර දෙනු ලබන්නේ.
பிரேரணைக்கு அனுமதி கிடைத்தால் அல்லது பாராளுமன்றத்தினால் அதனை அங்கீகரிக்குமாறு இருந்தால் அந்த பிரேரணை நிறைவேற வேண்டும்.
ඒ යෝජනාව සම්මත විය යුතුයි.
ஆளும் கட்சியின் ஆதரவு இதனை முன்னெடுத்துச் செல்ல தேவைப்படுகின்றது.
ආණ්ඩු පක්ෂයේ සහයෝගය අවශ්‍ය වෙනවා මේක ඉදිරියට යන්න.
இன்று மாலை 3:30 இந்த விவாதத்தை நடத்தலாம்.
ඒකෙදී ඔබතුමා දන්නවා අද හවස 3:00මාර තමයි මේක තියෙන්නේ.
அதேபோல் ஹெக்டர் அப்புஹாமி ஒத்திவைப்பு வேளை விவாதம் ஒன்றை கோரியிருந்தார்.
ඒ වගේම හෙක්ටර් අපුහාමි මැතිතුමා ඉදිරිපත් කර තිනවා කල්තැබීම් විවාදයක්.
ஒத்திவைப்பு விவாதங்கள் இரண்டை நடாத்த முடியாது.
ඒ කල්තැබීම් විවාද දෙකක් ගන්න බැහැ.
உங்களுடைய ஒத்திவைப்பு வேளை விவாதத்திற்கு பதிலாக இதனை 3:30 முதல் 5:30 வரை நடாத்த விரும்புவதாக இருந்தால் அதற்கு அனுமதியை வழங்குவோம்.
ඒ නිසා අපි ඔබතුමාගේ කල්තැබීම් විවාදය වෙනුවට මේක 3:00 සිට 5:00 වෙනතුරු දක්වා ගන්න කැමති නම් අපි ඒකට අනුමැතිය මේ විවාදය ඊයේ පැවැත්වුණා.
இந்த விவாதம் நேற்று நடைபெற்றது.
විපක්ෂ නායකතුමා
எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, உங்களது கட்சியில் தலைவர்கள் அதிகம். நீங்கள் ஒரு விடயத்தை கூறினால் அதனை சுமந்து செல்ல எத்தனையோ சீடர்கள் பின்னால் தொங்கிக் கொள்கின்றனர். 2-3 பண்டிதர்கள் இதனை குழப்புகின்றார்கள். எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, நீங்கள் பண்டிதர்களுடன் சென்றால் மாட்டிக்கொள்வீர்கள். நேற்றைய தினம் வெளியுறவு அமைச்சர் தெளிவான பதிலை வழங்கினார். அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நேற்று அவர் தெளிவுபடுத்தினார்.
අපි ඒකට එකඟතාවය ලබා දෙනවා. නමුත් මේ විවාදය අද උදේත් කරන්න තිබුණා.
I hereby adjourn the House until Thursday morning 9:30 a.m.
You can't do this.